அனைவருக்கும் வணக்கம். Kannitamil padasalaiக்கு உங்களை இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் பாடத்தில் இயல் 4 உள்ள பழைய புத்தகத்தில் இயல் 4 இருக்கும், புது புத்தகத்தில் இயல் 4 இருக்கும், பழைய புத்தகத்தில் இயல் 5 இருக்கும். இதில் இருக்கக்கூடிய படைப்பாக்க உத்திகள் அதில் பாருங்கள். ஓவமை முதல் எடுத்தோன்னு ஓமை இருக்கிறது. ஓமை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு பார்ப்பது, ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு பார்ப்பது நம்மிடம் இயல்பாக அமைந்துள்ள ஒரு பண்பு. வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அவன் பாரு படிக்கிறான், நீ ஏன்டா இப்படி இருக்க, அவங்க பாரு அப்படி இருக்கிறாங்க, நீ ஏன் இப்படி இருக்கிற, அவன் பாரு சொல்கிற வேலையை கேட்குறான், நீ ஏன் அப்படி இருக்கிற, இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்றை ஒப்பிட்டு பார்ப்பது தான் மனித இயல்பு. அதுதான் இயல்பான பண்பு. அதே போல் தெரிந்தவற்றை கொண்டு தெரியாதவற்றை அறிந்து கொண்டு மனித அறிவு வளர்ந்து வந்திருக்கிறது. தெரிந்தவற்றிலிருந்து தான் நாம் தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்கிட்டு வரோம். அப்படிதான் மனித அறிவானது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வளர்ந்திருக்கிறது. அனைத்து காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு விஷயம் எது தெரியல அப்படிங்கிறத தெரிந்ததோடு ஒப்பீடு செய்து தான் கற்றுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு மொழியை நம்ம கற்றுக்கணுன்னா கூட, இப்போ இந்தியை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா தமிழ் மூலமாக எளிமையாக கற்றுக்கலாம். நேரடியாக போய் கற்றுக்கிறத விட நமக்கு தெரிந்த மொழியின் மூலமாக மற்றொரு மொழியை எளிமையாக கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் மனித அறிவானது இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பணி. மொழி தோன்றிய அன்றே ஓமையும் தோன்றி இருக்க வேண்டும். மொழி என்று தோன்றியதோ அன்றே ஓமையும் தோன்றி இருக்க வேண்டும். கருத்தை சொல்கையில் கேட்போர் மனதை ஈர்க்கும் வகையில், கருத்தை சொல்லக்கூடிய வகையில் கேட்பவனுடைய மனதை ஈர்க்கும் வகையில் சொல்வதை எளிதில் உணரும் வகையிலும் கூற ஓமைகள் பயன்படுகிறது. ஒருவன் கேட்கிறவனுக்கு எளிமையாக ஈர்க்கும் வகையிலும் சொல்வதை எளிதில் உணரக்கூடிய வகையிலும் ஓமை என்ற ஒப்பீடுகள் பயன்பாட்டுக்கு இருக்கிறது. அதை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க நம் முன்னோர்கள். இதில் ஓமை என்பது வினை, பயன், வடிவம், உரு என்ற நான்கின் அடிப்படையில் தோன்றும் என்று தொல்காப்பியர் அவர்கள் சொல்றார்.
வினைப்பயன் மெய்யுரு என்ற நான்கே வகைபெற வந்த ஓம தோற்றம் என்று தொல்காப்பியம் நூற்பா 1222 சொல்லுகிறது. இதுல வினை அப்படிங்கிறத வந்து தொழில், செய்யக்கூடிய தொழில். பயன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வடிவத்தை குறிக்கும், அதாவது மெய் அப்படின்ற வடிவத்தை குறிக்கும். அடுத்தது உரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தை குறிக்கிறது. இந்த நான்கும் தான் பயன். இந்த நான்கு அடிப்படையில் தான் ஒரு விஷயம் தோன்றுகிறது. அது எது? ஓமை. ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம், ஓமை எதன் அடிப்படையில் தோன்றும் அப்படின்னு கேட்கலாம். வினை, பயன், மெய், உரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க புலி போல பாய்ந்தான் அப்படிங்கிறத வந்து செயல், தொழில், ஒரு செய்யக்கூடிய செயல். புலி எப்படி பாயுமோ அதுபோல இவன் பாய்கிறான் அப்படிங்கிறது வினை, நடந்த ஒரு செயல். அதனால இது வந்து வினை ஓமை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போல என்று உருவானது நடுவில் இடம்பெற்று வந்திருக்கிறது. புலி எவ்வளவு வேகமாக பாய்கிறதோ அதுபோல இவனும் பாய்ந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஓமை இங்கே போல என்று உருவாக இடம்பெற்றிருக்கிறது. மலை போல கொடுக்கும் கை பயனை குறிக்கிறது. மலை எப்படி தன்னலம் கருதாத அனைவருக்கும் பொழிந்து தள்ளுகிறதோ அதுபோல இவன் கொடுக்குகிறான், அதாவது வாரி வழங்கும் வள்ளல் தன்மையாக கொடுத்து உதவுகிறான் அப்படிங்கிறது கை. இது பயனை குறிக்கிறது. துடி போலும் இடை, துடி எவ்வளவு மென்மையாக இருக்கிறதோ, அதாவது படகை ஓட்டுறோம் இல்லையா, அந்த துடி பாருங்க மிக மென்மையாக குச்சி நீளமாக இருக்கும். அதுபோல் ஒரு பெண்ணினுடைய இடையும் அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கிறது அப்படின்னு அந்த இடத்துல வடிவத்தை குறிக்கிறாங்க. அதாவது மெய், மெய் என்றால் உடலினுடைய உறுப்புகளை. தளிர் போலும் மேனி, மேனி எப்படி இருக்கான்னா தளிர் எவ்வளவு சிறப்பாக அப்படியே செழிப்பாக இருக்கிறதோ அதுபோல மேனியும் செழிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல உரு அப்படின்னா நிறத்தை குறித்து வந்திருக்கிறது. இதுபோல கண்ணன் புலி போல பாய்ந்தான் என்பதில் கண்ணன் வந்து இந்த இடத்துல ஓமேயம் பொருள். புலி அப்படிங்கிறத இந்த இடத்துல ஓமானம், அதாவது எதை ஓமைப்படுத்துகிறோம் அதுதான் ஓமானம். போல அப்படின்றது இந்த இடத்துல ஓம உருவாக வந்திருக்கிறது. பாய்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான தன்மை. இந்த நான்கு உறுப்புகளும் ஓமையை அமைக்கிறது. எது? முதல்ல ஓமேயம், ஓமானம், ஓம உருபு, பொதுத்தன்மை. இந்த நான்கு நிலைகளும் தான் ஒரு வாக்கியத்தில் ஒரு ஓமையை அமைக்கிறது அப்படின்னு சொல்லிவிடலாம். அடுத்தது இதில் ஒரு மதிப்பெண் கேட்கலாம். எது இதெல்லாம் உவமையை சொல்கிறது? ஓமேயம், ஓமானம், ஓம உருவு, பொதுத்தன்மை, இந்த நான்கு நிலைகளும் என்ன பண்ணுது? உவமையை அமைக்கிறது. ஒன்றை விளக்கவும் தெளிவுபடுத்தவும் அழகுபடுத்தவும் உவமையே எளியது, தொன்மை மிக்கதுமாக உள்ளது. ஒரு விஷயத்தை நாம் எளிமையாக சொல்லணும், அழகாக சொல்லணும் அப்படின்னாக்க அதற்கு பழங்காலத்திலிருந்து இன்றைக்கும் தொன்று தொட்டு வந்து கொண்டிருப்பது உவமைதான். இது எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா சங்க இலக்கிய பாடல்கள் அதிகமாகவே இந்த உவமை இடம்பெற்றிருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அணி என்ற ஒன்று, ஓமை அணி அப்படின்றது சங்க பாடல்களில் பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று. பிற அணிகள் எல்லாம் குறைவாகத்தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த ஓமை அணி மட்டும் அதிகமாகவே இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லிவிடலாம்.
எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம.
பாடல் ஆசிரியர்களின் பெயர் தெரியாத போது அப்பாடலில் உள்ள உவமைகளை கொண்டே பெயர் சூட்டினார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ செம்புல பெயர் நீரார், தேய்புரி பழங்கயிற்றினார், அணிலாடு முன்றிலார், இதெல்லாமே பெயரை கொண்டே அவர்களுடைய இடம்பெறக்கூடிய உவமைகளை கொண்டு பெயர் சூட்டினார்கள் அப்படின்றது சங்க இலக்கிய பாடல் நமக்கு சொல்லுகிறது. இதில் புறநானூற்று பாட்டு ஔவையார் அவர்கள் அதியமானுடைய வீரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இங்க ஊர் குருமாக்கள் வெண்கோடு கலாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனியை பெருமை எமக்கே மற்றதன் துன்னரும் கடாம் போல இன்னாய் பெருமனின் ஒன்னாதோர்க்கே என்று ஔவையார் அவர்கள் அதியமானனுடைய வெற்றியை பாராட்டுகின்றார். இதில் என்ன சொல்றாங்கன்னா, ஊர் குருமாக்கள் வெண்கோடு கலாலின், ஊர் முழுவதும் அப்படியே என்ன பண்ணுதுன்னா குளங்களெல்லாம் நிறைந்து காணப்படுகிறது. அந்த நிறைந்திருக்கின்ற தண்ணியில சின்ன பிள்ளைகள் எல்லாம் யானை மீது நீரை இறைத்தும் வெண் கொம்புகளை கழுவியும் விளையாடுகிறார்கள். நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல அந்த பெருங்களிறுகளை எல்லாம் அப்படியே மேலே ஏறி விளையாண்டுக்கிட்டு சின்ன குழந்தைகளெல்லாம் பெரும் வீரம் வெளிப்படாது அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அந்த யானை துன்னரும் கடாம் போல இன்னாய் பெருமனின் ஒன்னாதோர்க்கே, அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால் யாரும் பக்கத்தில் அணுக முடியாது. அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால் யாருமே பக்கத்தில் அணுகவே முடியாது. அப்படிப்பட்டதுதான் அதியமானும் அப்படிப்பட்டவனாக இருக்கிறான். பரிசிலருக்கு இனியவனாக இருக்கிறான். இனிய பெருமன் எமக்கே. பரிசில் யாராவது புலவர்கள் போய் கேட்குறாங்கன்னா இனிமையாக பொருள்களை கொடுத்து இனிமையானாக இருக்கான். இன்னாய் பெருமனா, யாருக்கு இன்னாதவனா இருக்கிறான்னா யாருக்கு கடாம் போல துன்னரும் கடாம் போல இன்னாக இருக்கிறான். பகைவர்களுக்கு அவன் இன்னாதவனாக இருக்கிறான். யானை பற்றிய ஓமை இங்கே வெளிப்பட்டிருக்கிறது. அதில் பாருங்க, சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. ஔவையார் அவருடைய அதியமானனுடைய வெற்றிக்கு ஔவையார் அவர்கள் புகழையும் வீர சிறப்பையும் மிக சிறப்பாக சொல்றாங்க. அதுல குளத்தில் ஊர் சிறு பிள்ளைகள் எல்லாம் யானை மீது ஏறி நீரை இறைஞ்சி வெண்கொம்புகளை எல்லாம் கழுவி விளையாடுகிறார்கள். அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால் யாரும் பக்கத்தில் அணுக முடியாது. அதியமானும் அப்படிப்பட்டவனாக இருக்கிறான். பரிசுலர்களுக்கு இனியவனாக இருக்கிறான், பகைவர்களுக்கு இன்னாதவனாக இருக்கிறான். யாராவது அவனிடத்தில் பகைமை கொண்டு வந்து விட்டால் அவ்வளவுதான். யானை தன்னுடைய கோபத்தை எப்படி வெளிப்படுத்துமோ அதுபோல அவன் வெளிப்படுத்தி விடான். யானை பற்றியதாக இந்த பாடல் ஓமை இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பாருங்க, ஒரு புதுக்கவிதை வரி, இதுவும் ஒரு ஓமையை வெளிப்பட்டிருக்கிறது. இன்றைய காலத்தினுடைய ஓமை. கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல உன்முகம் இருண்டு போயிருக்கிறது மகா மௌனங்கள் அப்படிங்கிற பாட்டு. இதில் பாருங்க, கண்ணீரை நீ துடைத்த பொழுது, ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ இருக்கிற கண்ணீர் வந்து துடைக்கிறாங்க. அப்படி துடைக்கும் பொழுது அவனுடைய முகம் எப்படி இருக்குதா அப்படின்னா, நட்சத்திரங்கள் வானத்துல இரவுல பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இல்லை அப்படின்னா வானம் இருண்டு போய் தான் இருக்கும். நட்சத்திரங்கள் இருந்தால் தான் அந்த வானமே பார்ப்பதற்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அப்படி நட்சத்திரங்களே துடைக்கப்பட்ட வானம் எப்படி இருண்டு போயிருக்குமோ அதுபோல கண்ணீரை துடைத்த பொழுது அவனுடைய முகம் இருண்டு போயிருக்கிறது அப்படிங்கிறத ஓம பொருள் புதுக்கவிதைகளிலும் இன்று இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது இதெல்லாம் மிகப்பெரிய சான்றுகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வினை ஓமை. ஓமைகள்லேயே வினை, பயன், மெய், உரு அப்படின்னு நாலு பார்த்தோம் இல்லையா, அதை தான் முதல்ல கொடுத்துருக்குறாங்க. வினை ஓமை. என்ன வினை? அவர்கள் மூளையில் விதையைப் போல தூவப்பட வேண்டியது அறிவு ஆணையைப் போல அறையப்படுகின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு விதையை அப்படியே தூவி விட்டோம் அப்படின்னா நிலத்துல எப்படி படிந்து அப்படியே பற்றி ஒரு தாவரமாக ஒரு செடிகளாக வந்து அது பலனை தருகிறதோ அதுபோல மாணவர்களுக்கு இன்றைக்கு அப்படியே விதைகளை தூவி விட்டாக்க அறிவை பெற்று வருவார்கள் அப்படிங்கிறதான் இயல்பு. ஆனால் அதற்கு பதிலாக இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஆணியை போல் அறையப்படுகிறது. ஆணி எப்படி திணிப்பு, ஒரு மரத்துல ஆணி எப்படி வச்சு அதை வலுக்கட்டாயமா உள்ளே நம்ம அடிக்கிறோமோ, ஒரு சவுத்துல ஆணையை அப்படியே ஆணியை அடிக்கிறோம், அடிக்கிற முடியலன்னா மறுபடியும் அதை எப்படியாவது வலுக்கட்டாயமாக அந்த ஆணியை அங்கே அறையப்படுகிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவானது திணிக்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல வினையோமையாக எடுத்து காட்டுகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பயன். வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ. என்னுடைய வாழ்க்கையை ரொம்ப வறண்டு போயிருக்குது, என் வாழ்க்கையை நல்ல தளிர்நடை செய்ய மழை எப்படி தேவைப்படுகிறதோ அதுபோல வறண்ட நிலத்திற்கு மழை சிறப்பாக வந்தால் நல்ல தளிர்நடை பெறும், நல்ல செடிகள் வளரும். அதுபோல என்னுடைய வாழ்க்கை வறண்டு போயிருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையை சரி செய்வதற்காக நீ வந்திருக்கிற மழை போல அப்படின்னு பயன் உவமையை சொல்றாங்க. அடுத்து மெய். மெய் என்பது வடிவத்தை குறிக்கும். சுருக்கிய குடை போல தோன்றும் அசோக மரம். குடை வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்படியே சுருங்கி போயிருந்தால் எப்படி இருக்கும்? மேலே கூர்மையாக இருக்கும், வர வர கொஞ்சம் பெருசாக இருக்கும், கீழே கொம்பு இருக்கும். இந்த மாதிரி தான் அசோக மரம் இருக்கும் அப்படின்னு வடிவத்தை இந்த இடத்துல சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, உருவம் நிறத்தை குறிக்கிறது. இப்போ சோடி விளக்கு பார்த்தீங்கன்னாக்க மாலை நேர சூரியன் மஞ்சள் நிறம் இருக்கிறதோ அது போல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோடி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக தான் இருக்கும். அந்த சாலையோரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பங்கள் இருக்கும். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா சோடி விளக்கு தான் பொருத்திருப்பாங்க. சோடி விளக்காய் மாலை நேர சூரியன், மாலை நேரத்தில் சூரியன் மஞ்சளாக இருக்கிறது அப்படின்னு நிறத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய புதுக்கவிதையில் இந்த ஓமை எப்படி இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத இதில் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஓமை அப்படின்ற ஒரு பகுதி முடிஞ்சது. இதில் வந்து பாட்டு வரியை கொடுத்துட்டு இதில் எந்த ஓமை இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு வினாக்கள் அமையலாம். அதனால் இது பாட்டு வரிகளை அவசியம் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். மெய் ஓமைனா என்ன, பயன் ஓமைக்கு எந்த பாட்டு, புத்தகத்தில் இருக்கிற பாட்டு வரியை கொடுத்துட்டு இது எந்த ஓமையை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இதெல்லாம் தெளிவாக பார்த்து வச்சிங்க. இந்த வீடியோக்கள் இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு வீடியோக்கள் போட போட உங்களுக்கு புதுசு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த பாடங்களை நீங்கள் கேட்க முடியும். வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு எப்படியாவது பாடங்களை புகட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. அனைவரும் நீங்கள் இந்த பாடங்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் வந்து இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கிறேன். எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.